மச்சான் நல்லா இருக்கிறியா?
ஏய், நல்லா மச்சான்.
ஆ யார் ஐயா, எனக்கு பெலாப்புவே என்ன சேவ் பண்ணுங்க.
யாரு எங்களை சேவ் பண்ணுங்க.
உங்களை ஷோ பண்ண உங்களை ஷோ பண்ணுவேன், உங்களை ஷோ பண்ணுவேன்.
ஐயோ பெலாப்பு இல்லைங்க பிரபுவே, உன்னை நாங்கள் சேவை செய்கிறோம்.
டேய், இருவரும் தினந்தோறும் மாலை கொண்டு வருவது வணக்கம்.
என்னங்க? ஆமா ஆமா.
எனக்கு தானே மாலை போடுவீங்க? இனி திடீர்னு மாத்தி மாத்தி போடுவீங்க என்ன?
ஏங்க அடப்பங்க போல. இப்ப நேரம் சரியில்லை, நாள் சரியில்லைங்க.
நான் தெரியல, ஏன் உனக்கு நான் தெரியல?
நீ யாரு? ஆமாடா, நீ யாரு இப்ப? எங்கெங்க பாம்பு வைக்கிறாங்க.
ஆ மன்னரு
அதனால நீ நாட்டு மன்னர். உனக்கு கீ பாம்பு வச்சு மாலை போடும் போது கீ வந்து சதுரி என்ன பண்றது?
வந்து பிளாட்பாரம் காலியாடு டமாட்டு.
அதான் நான் போட்டு ட்விஸ்ட் பண்ணோம்.
அதுக்காக மாத்திக்கிறேன், அதுக்காக மாத்திக்கிறேன்.
வேறங்க
ஐயா சொன்ன சொல் பேச மாட்டான். கண்ணு நாயெல்லாம் பிடிச்சி வந்து கேட்கறாங்க.
யார் நாய்?
ஏன்னா நாய் வாயில போய் போய் கோலம் விடுறீங்க.
நான் நாய், நான் நாய், நானு நான் நாய்.
ஐயா ஐயா சாதா நாயாடா?
என்ன அட போல போல குத்தா மெரி நாய்.
ஐயா சொறி நாய்டா. ம் அப்ப நாம யாரு?
பெரிய நாய், பெரிய நாய்.
நடுவுல எல்லைக்குள்ள நம்ம இன்னும் வேண்டடா.
அப்ப நம்ம தான் எல்லகால நானு எல்லகால மேல நாய் உட்காந்துக்கிற மாதிரி சொன்ன நீ.
அவன் நாய் இருந்தானே சொன்னானே, அவன் கூட போய் அவன் கூட போய் வரையா.
அவன் அப்படித்தாங்க மாட்டான்.
ஃபெயிலிங் ஃபெயிலிங்.
எப்ப பார்த்தாலும் பைத்தியக்காரன் தான் பேசியிருப்பான் அவன்.
ஏங்க உன்னை பைத்தியம் கல்லு மாதிரி இருக்கிறா
அப்ப நான் நான் பைத்தியக்காரன், நான் பைத்தியக்காரன்.
சொன்னானே, சொன்ன மாதிரி இருக்கிறா.
ஐ,
பொண்ணு
இவனை எப்படி தானே வாங்குறது எல்லாம் என்னடா ஜென்மம் வந்து
ஆமாண்டா.
நீ என்ன நீ என்ன பண்ணுகிற?
ஐயோ ஐயோ கல்ல கட்சின்னு அடிக்கிறான்டா.
ஆ
அரண்மனைக்கு என்ன முன்னதாக வரக்கூடிய உங்களுக்கு இனி தெரியும் என்ன காலதாமதம்?
ஏய் யாரும் டேய் ஐயா கேட்டாரு பத்தியா?
என்னடா? ஆமா.
அழகா கேட்டாரு.
ஆ ஆ ஏன்டா காலத்தமிழ் கேட்டாரு?
சரியான பதில் சொல்லணும். என்ன கேட்டாரு? எங்கடா போய் வர? எங்கடா போய் வர?
ஏய், நீ என்ன போய் வர?
ஏய் நீ எங்கடா போய் வர?
ஏய், நான் கேட்கறது பதில் சொல்லு. நீ என்ன போய் வர?
அம்முனாட்டி பையா. ஐ ஒரு பெரிய மனுஷன் பேசுனா நீ பேசக்கூடாது.
என்ன ஏண்டா நீ என்ன போய் வர?
எங்கடா போய் வர? கம்முனாட்டி டேய் எங்கடா போய் வர?
ஏய்
அங்க ஆட்டானா என்ன எல்லாம் உன்னால வரத்துது.
ஏய்
நீ ஏன் கை வாரத்தில் நிக்கிற?
ஆ
எதுக்கு வாரத்தில் நிக்கிற?
என்ன காலதாமதம் சொல்லு, சொல்லு.
ஐயா கேட்ட இல்லையா? சரியான கேள்வி சரியான நேரத்துல கேட்டுக்கிறேன். இப்படித்தான் கேட்கணும்.
சொல்லு.
ஒரு மன்னன்னா பொறுப்பா இருக்கணும்.
உக்காரு உக்காருங்க.
ஆமா என்ன கதை?
அரண்மனைக்கு என்ன முன்னதாக வரக்கூடிய உனக்கு இன்றைய தினம் என்ன காலதாமதம்?
ஆ பாத்தியாடா கேட்டாரு இல்லையா?
ஆ கேட்டார்ல உண்மைதான்.
அரசவைக்கு முன்னதான் வரக்கூடிய காவலர் ஏன்டா நேரம் பார்த்து வர அப்படின்னு யார் கேட்கறது?
எஜமா நான் கேட்கிற மன்னர் நான் கேட்கிறேன்.
ஏசமா கேட்க வேண்டிய கடமைன்னு கேட்கறேன். அது நான் என்ன சொல்லணும்?
அதுக்கு தகுந்த பதில் நீ சொல்ல வேண்டும்.
ஆஹ் இங்க போன இங்க வந்த இதனால நேரம் ஆகி போச்சுன்னு சொல்லணும்.
சொல்லணும்.
அதை யார் சொல்லணும்?
காவலாளி நீ சொல்லணும்.
யார் கேட்கறது?
எஜமா நான் கேட்கணும்.
அப்ப கேளு.
கேட்டுக்கிறேன்.
இல்ல கேட்டியா? என்னன்னு கேட்டா?
என்ன காலதாமதம் வருவதற்கு?
ஆஹ் இப்பதான் கரெக்டா புடிக்கிற நீ.
என்ன
இப்பதான் மேட்டுக்கு வர நீ, இப்பதான் மேட்டுக்கு வர, லைனுக்கு லைனுக்கு வர.
அவரு வயசான காலத்துல ஏன்டா மேட்சுக்கு போறேன்
சரி விடுறா.
சொல்லு.
பாருங்க.
ஆ
என்ன கேட்டா ஏன்டா கால தமிழ்ன்ற எதமா கேட்க வேண்டிய கடமை நீ கேட்கணும்.
காலதாமதம் என்ன கேட்கிட்ட
காவல் யாரு கம்யூனிட்டி நான் சரியான பதில் சொல்லணும்.
சொல்லணும்.
யார் சொல்லணும்?
நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் கேட்கறது? கேளு கேளு.
என்னடா என்னதான் கேட்டுக்கிறேன்?
இப்ப கேட்டல்ல என்ன கேட்டா?
அரண்மனைக்கு எனது முன்னதாக வரைக்கும் காலதாமதம் என்ன நான் கேட்கறதா?
ஏன்டா நேரம் படுத்து வர அப்படின்னு யாரு கேட்கறது? நான் என்ன சொல்லணும்
அதுக்கு இங்க போனா அங்க போன இந்த வேலை செஞ்சு அந்த வேலை செஞ்சு பதில் சொல்லணும்.
அப்படின்னு சொல்லணும். அது யார் சொல்லணும்?
நீ சொல்லணும், நான் கேட்கணும்.
யார் கேட்கறது? கேளு சொல்றேன்.
என்ன நான் பைத்தியக்காரனா நானு?
நான் என்ன சொல்றேன்னா, நீ மன்னர், உனக்கு முன்னாடி தான் நாங்க வரணும்.
ஆ ஆமா.
வந்து இடத்தெல்லாம் சுத்தம் செய்து பெருக்கி கோலம் போட்டு சிம்மாசனத்தை அலங்காரம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் தான் நீ வரணும்ல.
வரணும்.
அப்ப நாங்க வர்றதுக்கு முன்னாடி நீ என்ன புட்டுங்க வந்தியா?
முன்னாடி உங்களுக்கு நான் புடுங்க மாட்டேன். மூதேவி மூதேவி ஏய் புடுங்கடா காலதாமதம்.
ஆ என்ன கேட்டா உட்காந்து நான் சொல்றேன்.
என்ன கேட்கல, வெண்ணைய கேட்டா யாரும்
சொல்லு. ஐயா கேட்கல, புடுங்க கேட்டேன்.
என்ன கேட்டா உட்காந்து சொல்றேன்.
ஆம்பூர் ஆம்பூர் வாய் ஆம்பூர்.
என்னடா அமுல் வாயானடி? ஏங்க ஆ
முடியாதான்.
நீ உக்காருங்க.
எங்க அக்கா தெரியாது உனக்கு.
சாராய கடை சரோஜா தானே? சாராய கடை சரோஜா. ஐயோ அவங்க அக்கா அவங்க அக்கா. நீ உட்காந்து சொல்றேன்.
நீ உக்காரு வாய் உக்காரு.
சொல்லு.
ஆ ஏய் அது அமுகுடா கம்மி வரா ஓடாத.
அதெல்லாம் கண்டுக்காத மச்சான்.
ஏங்க ஏன்டா கால தவறு கேக்குற? வேகமா அரசு வரும்போது இந்த ஊர் கூட்டத்துல ஒரே கூட்டமாகுது.
என்னது?
ஆனா ஏய் திருவிழா இந்த ஊர் கூட்டத்துல என்னன்னு கூட்டத்தை விலைக்கு பார்த்தா ஒரு அழகான கன்னி பொண்ணு கரு பைசிய எவ்வளவு கோலம் போட்டுக்கிறான்.
திருவிழால கூட்டம் இருந்திருக்கோம். ஏய் ஆ ஆ விளக்கிட்டு பார்த்தா ஆ ஐயோ பாடா பாவி ஆனா முண்டாட்டி தாலி இருக்கும்.
ஆ
அங்க போட்டுக்கு யா போட்டு தலையாக சொல்ற?
பின்ன பாரா, இந்த மாதிரி அநியாயம் நடக்குது நம்ம நாட்டுல.
ஏங்க கூட்டத்துல பார்த்தா கன்னி பொண்ணு கருப்பு வச்சு கோலம் பண்ணி வச்சுருக்காங்க.
அப்புறம் என்னாச்சு என்னாச்சு?
ஐயோ ஆ ஏய் நீ பண்ணினுங்கிற.
அந்த கூட்டத்துல போலீஸ்காரர் நின்னுக்கிறான். கும்பலா நின்னு பாரு. அந்த கும்பல நான் நின்னுக்கிறேன், நான் நின்னுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க வராரு.
அந்த போலீஸ்காரன ஒருத்தனை கேட்டான், தம்பி நீ கொலை பண்ணியா, நீ கொலை பண்ணியா, நீ கொலை பண்ணியா? ஒருத்தனை கேட்டா பாரு. அந்த கூட்டத்துல நானும் ஒரு ஆளு.
ஆ ஆ ஆ யாரு யாரு?
என்ன கேட்டா பாரு, நான் சம்மா சொல்ல, நான் யாரு? நான் இங்கிலீஷ் படிச்சுக்கிறேன். ஆண்டா இங்கிலீஷ் படிச்சுக்கிறேன் சத்தியமா.
நீயா? என்னடா சொல்ற? செம்மையா தகராறு உனக்கு.
அட போற வாயில சத்தம் வரும் பால்வாடியில.
ஆ எங்க போய் கத்துக்கணுதெல்லாம்? அப்படியா? எம்மா படிச்சுக்கிறா எம்மா படிச்சுக்கிறா?
நானா அதான் பால்வாடி நின்று
ஐயடா, எவ்வளவு இங்கிலீஷ் நீ படிச்சுக்கிற?
இங்கிலீஷ் நீட்டா படிச்சுக்கிறேன் நானு.
அப்படியா?
ஆ வாயால் தான் அதெல்லாம்.
எப்படி அதெல்லாம்? சூத்தாடியா பாடுகிற கம்யூனிட்டி.
நான் தான் இங்கிலீஷ் மொழி படிச்சுக்கிறேன். எங்க ஊர்ல பெரிய பெரிய நீட்டு மொழி படிச்சுக்கிறேன் நானு.
ஆ அப்படி என்ன தானே சொல்லிக்கிட்டோம் உனக்கு?
போன உடனே ஏய் கம்முனுடா.
ஆ ஏய் ஆ ஆ ஆ
போலீஸ்கார் கேட்டாரு, என் பையா கோழி நீ பையன் கேட்டாரு பெரியா. நான் இங்கிலீஷ்ல எஸ்ன்ட்டேன். ஆ இங்கிலீஷ்ல
எஸ் எஸ்
அப்படி
எஸ்.
எஸ்.
கேட்டதுக்கு இங்கிலீஷ்ல பதில் சொல்றான்.
ஆ ஆ ஆ
ஏன்னா படிச்சு நான் தான் போலீஸ்கார் ஒண்ணும் தெரியல, பிச்சைக்கா பிச்சைன்னு முழிக்கிறான்.
பரவாயில்லைங்களா? ஆ ஆ ஆ ஆ அப்ப நீ சொன்னதை பயந்துட்டா?
நீ கொலை பண்ண கடை பாரு இங்கிலீஷ்ல எஸ் மாதிரி அடே நடுக்குறான் போலீஸ்காரன்.
ஆடா போடா.
அட போட படி பண்ணி போச்சு போல இங்கிலீஷ்ல பேசுறானே அவன் நினைச்சுக்கினே.
ஏய் ஆ நினச்சின்னு என்ன கேள்வி ஐயா பண்ணியா சொன்ன
அப்புறம் அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாரு, டே பையா இந்த கொலை நீ மட்டும் பண்ணியா, கூட எதனா உடனே இருந்தாங்களா? ஆ வேற உடஞ்சியா கேட்டாரு பாரு.
ஏ சொன்னதோ
நோ ஐ
அதுக்கோ
அதுவும் இங்கிலீஷ்ல பதிலு.
இங்கிலீஷ்ல சொல்ற, இங்கிலீஷ்ல.
இங்கிலீஷ் ஐயோ என் செல்லம், ஐயோ பையன், ஐயோ இங்கிலீஷ் வந்து சொல்றா பரவாயில்லடா.
அட போட ஏய் இங்கிலீஷ்ல சொல்றேன் போலீஸ்காரன் பெரிய பெரிய படிச்ச போல.
ஆ ஆ ஆ ஏ
அதனால அவன சொன்னாரு, நீ மட்டும் தான் பேசுவிய இங்கிலீஷ், நான் தான் பேசுனேன், you are under arrest தாங்க பாரு.
அதானே. ஆ
நான் என்ன சொல்றேன்,
அவரு இங்கிலீஷ்ல யாரு அது உனக்கு புரிஞ்சுது, அது நீ எப்படி பதில் சொல்ற?
ஆ அவர் சொல்றாரு, என்ன நீ மட்டும் தான் பேசுவியா, நான் மட்டும் தான் பேசுவேன், you are under arrest தாங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆ
ஓகே அப்படின்னு சொன்னாங்க. சொல்லுங்க என்ன கோழி குஞ்சா மாதிரி அமைக்கிட்டு போய் கேஸ்ல வச்சு குமுறு குமுறு குமுறி விட்டாங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அங்க புச்ச ஓட்டங்க வந்து நிக்கிறேன் நானு.
நீ தான் இங்கிலீஷ்ல பதில் சொன்ன, உனக்கு ஆச்சாங்க
நான் தப்பு தப்பா சொல்லிட்டு போயிட்டேன்.
என்னடா காலதாமதமா இங்கிலீஷ் பேசி வர?
உனக்கு சொல்லி தரல, நான் அடிக்கிறேன்.
இது
மூணு வார்த்தை இங்கிலீஷ்
மூணே வார்த்தை தேசல உத வாங்கின்னு வர.
வாங்கிட்ட உத வாங்கறது அங்கேயே போய் வாங்கிறவா சின்ன பின்ன.
இந்த சத்தியப்படி ராஜ்யம் கேட்க போகிறேன்.
ஆங்க
ஏய்
கேட்கும் கேள்விக்கு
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 தாக்கத்தை விட அளிக்க வேண்டும் அல்லவா?
அப்படியே
ஆகட்டும் ஐயா.
நலமதாயுரை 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 நாட்டிலே நலமதாயுரை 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 நாட்டிலே
இந்த சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நான் ஒரு வழி பொழுது வண்ணமாக சீரம் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறார்களா?
நம்முடைய நாட்டிலே முறைக்கு பார்த்தால் குறை என்பது கிடையாது, கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் ஆலய பணிக்கான ஜனங்கள் ஆலய பணிக்கான ஜனங்கள் ஆலய பணிக்கான ஜனங்கள்
நலமதாயுரை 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 நாட்டிலே.
இந்த சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு அத்தனைக்கும் கால வாழ தவறாமல் தீப தூப ஆராதனை குறைபாடு இல்லாமல் நடைபெற்று வருகிறதா?
சைலன் சைலன்.
அதிலும் குறை என்பது கிடையாது, கிடையாது.
அந்த குறையிட்டு இல்லையே. கல்வி சாலையும் அண்ணன் சத்திரம்
நலமதாயுரை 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 நாட்டிலே.
இந்த சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கு சென்று எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீரம் சிறப்பு படித்து வருகிறார்களா?
சிறப்பாக படித்து முடித்து விட்டார்கள்.
என்ன முறை என்பது சபாஷ்.
தெரியாது.
கேட்ட கேள்விக்கு தகுந்த விடை அளித்தீர்கள்.
கைடு.
உங்களுடைய திறமையை நான் பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்,
ஆ, ஆட்டுறது ஆட்டுறது நல்லா குச்சி குளிக்க ஆட்டுங்க.
ஏய், கைடா கைடா தெளிவா சொல்றேன்.
ஐயா
பாராட்டுகிறேன். பாராட்டு பாராட்டு,
நீ மொட்டையா ஆட்டினா நீ ஆட்டுவாங்க மனுஷன்.
திறமையை பாராட்டுகிறேன்.
அப்படியா இருக்க?
உங்களை என்றுமே இல்லாது திறமை நடந்த காரணம் என்ன தெரியுமா?
காரணம்.
நானே முதல் முதலாக சத்தியவதி என்ற பெண்ணை திருமணம் செய்தேன்.
ஆமாங்க.
சரி.
திருமணம் செய்த உடனே அழகான ஒரு ஆண்மகன், ஒரு பெண் மகன் பிறந்து விட்டார்.
ஆமாங்க. ஆண்மகன், பெண்மகன்.
சைலண்ட் சைலண்ட்.
என்னுடைய மகன் பெயர் ஆனந்தன், என்னுடைய மகள் பெயர்
ஆனந்தன். ஏய்,
ஆனந்தி
அகிலா.
அகிலாங்க.
அகிலா இரண்டு பிள்ளைகள் பிறந்த நேரம் என்னுடைய மூத்த மனைவி இறந்து விட்டார்.
ஆமாங்க. நேரம். ஐயோ.
அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
அதனால் ஆரவல்லி என்ற பெண்ணை பார்த்து திருமணம் செய்து சீரம் சிறப்புடன் மகனை வளர்த்து விட்டார்கள்.
அப்படியா? ஆடு சென்றிருக்கிறார்.
என்னுடைய மூத்த மகன் அயல்நாடு சென்று விட்டார். பட்டப்படிப்பு படிப்பதற்கு அவர் படித்து முடித்து விட்டு எனக்கு தாயகம் வருகிறார்.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த நல்ல செய்தி என்னுடைய மைத்துனர் இந்நாட்டு அமைச்சர் அல்லவா, அவரிடம் உரைக்க வேண்டும்.
ஆமாங்க. ஆமாங்க. அப்படியா?
நான் அழைத்ததாக.
அடுத்ததாக.
இந்த
போறோம்.